Sivaganga மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ராஜா, அவருக்கு வயது 32 ஆகுது. அவங்களுடைய மனைவி பானு, அவங்களுக்கு வயது 28 வயது ஆகுது. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தம்பதியருக்கு குழந்தை ஒருத்தவங்க இருக்காங்க. ஒரு நாள் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வெளியூருக்கு போக போகிறேன் 2 நாளைக்கு, ஸோ உங்கள் அம்மா வீட்டில் போய் தங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பானு வந்து தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அம்மா வீட்டில் குழந்தைய விட்டுட்டு நான் போய் என்னுடைய ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பொதுவாகவே அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலே ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துருவாங்களாம், ஈவினிங்கே வந்துருவாங்களாம். பட் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகியிருக்கு. ஸோ ரொம்ப அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, அப்பவும் வரல. அப்போ பானுவோடைய அம்மாவுக்கு வந்து பயமாயிடுச்சு. ஸோ பயந்து போயிட்டு அவங்க வந்து அவங்களுடைய மாப்பிள்ளை, அதாவது ராஜாவுக்கு கால் பண்ணி, பானு வந்து காலையில் வெளியே போனால் இன்னும் வீட்டுக்கு வரல மாப்பிள்ளை, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறும்புள்ளியை வர வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நடக்கிற விஷயம்லாம் கேள்விப்படும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் சீக்கிரம் வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தன்னுடைய வேலையை வந்து பாதியிலே விட்டுட்டு ராஜா வந்து அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்திருக்காரு. சரி, வீட்டுக்கு வந்து எங்கே போயிருக்கா என்ன ஏதுன்னு ஃபோன் வந்து பண்ணும்போது பானுவோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்க ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. ஸோ என்ன ஆச்சு, சரி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் ஒன்று வருது. ஸோ அந்த கால் வந்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் வந்து பானுவோட வீட்டுக்காரரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரு ஆமான்னு, உங்களுடைய மனைவி வந்து பிடிச்சு வச்சிருக்கோம், நீங்கள் இந்த ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி சிவகங்கை ஸ்டேஷனுக்கு வர வச்சிருக்கு. ஸோ ராஜாக்கு அது வரைக்கும் கூட தன்னுடைய மனைவி வந்து எந்த ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் ஸ்டேஷன் வரைக்கும் போனாரு. ஏதாவது ஆபத்து நடந்திருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அவங்களும் பதறி போய் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அந்த ஸ்டேஷனுக்கு போன உடனே ராஜாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி வந்து காத்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கூட இந்த வீடியோ கேட்டீங்கன்னா அந்த பெண்மணி மேலே அவ்வளோ கோவம் வரும் உங்களுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பானுவும் ஒரு 17 வயது பையனும் ஒரு லாட்ஜில் வந்து ரைடில் வந்து பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க. ஸோ போலீஸ் விசாரணையில் கேட்கும்போது ஸோ பானு வந்து இதான் என்னுடைய கணவரோட நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்க்கும்போது ராஜாவுக்கு வந்து அந்த 17 வயது நபர் அந்த பையனையும் தெரிஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொந்தக்கார பையன் பானு பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு சித்தி முறை ஆகுமா. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி ராஜா வந்து வெளியூர் போகும்போது அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பானு செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த ராஜாவை பார்த்தீங்கன்னா, அதாவது பானுவோடைய கணவருக்கு அவ்வளோ கோபம் வந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் அந்த பையன் மேல ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. இந்த விஷயத்தையும் தாண்டி இப்ப வந்து காவல்துறையினர் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் வந்து கஸ்டடியில் தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. Chennai Tamil News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.